நாம் விடலைனாலும், நம்ம விட்டு ஒதுக்குனாலும் அரசியல் வந்து நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். விடாது கருப்பு அப்படின்ற மாதிரி விடாது அரசியல். அதில் வந்து நான் உங்கள் முழு நேர அரசியல்வாதி. இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கும் டாபிக் என்னென்னா, விஜய் அவர் வந்து அரசியல் இருக்கிறது, அவர் ஒரு கூத்தாடி, அதனால் அரசியல் கூத்தாடி, அதனால் அரசியல்லாம் வரக்கூடாது அப்படின்ற கருத்து. அவரை கூத்தாடி அப்படின்றது விமர்சனம் பண்ணுறது, இழிவுபடுத்துறது, இது சம்மந்தமாக தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். முதல்ல வந்து அரசியல் கருத்துக்களை மக்களையும் அரசியல் கருத்துக்களையும் இணைக்கிற ஒரு கருவியாக முன்னாடி இருந்து ப பண்டைய காலத்துலேருந்து கூத்து தான் அமைஞ்சிச்சு. கூத்து அப்படின்றது மக்கள் களிப்பு அடைகிற ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. அதில் வந்து அரசியல் சார்ந்த கருத்துக்கள், அது மக்களை வந்து வலிமைப்படுத்தவும் அரசியல் கருத்துக்களை ஆள செய்யவும் அது ஒரு நல்ல ஒரு கருவியாக இருந்துச்சு. அப்படி பார்த்தா முதல் முதல் அரசியல் களம் எது அப்படின்னா அது கூத்தாக தான் இருக்க முடியும். ஸோ வந்து அன்றைய அரசர்கள் அவர்கள் செய்கிற தவறுகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டுற ஒரு இடமாவும் கூத்து அமைஞ்சிருந்துச்சு. அப்போ நம்ம கூத்து கூத்தாடி அப்படின்ட்டு நம்ம அதை இழிவுபடுத்த வேணாம். அதில் வந்து அந்த கூத்து அப்படின்றது ஒரு சிறந்த அரசியல் கருவி. ஸோ அவர் வந்து கூத்தாடி அப்படின்னு சொல்கிறவங்க மென்மேலும் அவங்கள விஜய் அவர்களை புகழ்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கூத்து அப்படின்றதும் இழிவான ஒரு களம் இல்லை, கூத்தாடியும் அரசியல் வரக்கூடாது அப்படின்னும் இல்லை. நம்ம வந்து அரசியல் சார்ந்த சிந்தனைகள் ஒரு கூத்தாடி இழிநிலைவில் இருக்கிற கூத்தாடி அப்படின்ற ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற ஒருத்தர் வராரு அப்படின்னா அதை வரவேற்கிற மாதிரி கடைநிலையில் இருக்கிற பலரும், ஒரு சாதாரண பொறுப்பில் இருக்கிறவங்க, சாதாரண ஒரு வேலையை செய்கிறவங்க, அவங்களுமே வந்து அரசியலில் பங்கேற்கணும். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி எல்லாருமே அரசியலில் தான் இருக்கோம். யாருமே வந்து அரசியலை விட்டு வெளியே வரல. ஏன்னா நம்ம பேச்சிலேருந்து நம்ம பேசுகிற விதங்கள், நம்ம பார்க்குற விதம் எல்லாமே வந்து அரசியல் சார்ந்து இருக்குது, அரசியல் கலந்தே இருக்குது. அதனால வந்து எல்லாருமே அரசியலில் தான் இருக்கோம். ஒரு தேர்தல் அரசியலில் ஒருத்தவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்னா மட்டும் அவங்க அரசியல்வாதி கிடையாது. நம்ம சாதாரண பேசுகிற விதங்கள்லையும் பேசுகிற கண்ணோட்டங்கள்லையும் கருத்துக்கள்லையும் அரசியல் இணைஞ்சே தான் இருக்குது. ஸோ வந்து தேர்தலில் வந்து பங்கேற்கிறாங்க அவங்க தான் அரசியல்வாதி அப்படின்னு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. நம்ம அன்றாட விவாதிக்கிற ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அரசியல் கலந்தே இருக்குது. அதனால வந்து எல்லாருமே அரசியல்வாதி தான். அப்படி பா அப்படி வகையில் பார்க்குறப்ப ரொம்ப முன்னாடி இருந்தேவும் அரசியலை பற்றி பேசிக்கிட்டே வர்ற ஒருத்தர் விஜயாக தான் இருக்க முடியும். ஏன்னா அவர் படங்கள் மூலயமா இளைய தலைமுறைகள் கிட்ட நல்லா வந்து உரையாடி கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த உரையாடலுமே அரசியல் நிறையா இருக்குது. அது நல்லது கெட்டது அப்படின்றது அடுத்த பட்சம். ஆனால் அந்த உரையாடலில் அரசியல் மிங்கிலாக இருக்குது. ஸோ வந்து அரசியலில் வந்து அவர் முன்னாடி இருந்தே இருக்கார், தேர்தல் அரசியலுக்கு இப்போ வர்றாரு, அவ்வளோதான். ஸோ அவரை வந்து தேர்தல் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னும் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. அது அவரோட உரிமை, தனிப்பட்ட உரிமை. அவர் மட்டும் இல்லை, ஒரு இழிநிலை போஸ்ட்டில் கூத்தாடி அப்படின்ற போஸ்ட்டில் இருக்கிற அவர் வராரு அப்படின்னா அதை விட கடைநிலையில் இருக்கிற சின்ன சின்ன ஊழியர்களும் ஒரு தேர்தல் அரசியலில் பங்கேற்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையும் கூட. ஸோ இந்த மாதிரியாக வந்து கடைநிலையில் இருக்கிறவங்களும் தேர்தல் அரசியலில் பங்கேற்கணுன்றது தான் நம்மளோட ஆசையும் கூட. தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான கருத்துக்களுக்கு பயணம் செய்வோம். உங்களோட கருத்துக்கள் இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலன்றதோ இல்லை சொன்ன வார்த்தைகள் எதுவும் தவறு இருந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நானும் திருத்திக்க முயற்சி பண்ணுவேன், மக்களுக்கும் போய் சேரும். அதனால் இந்த மாதிரியான உரையாடல்களை நம்ம தொடங்குவோம். அதுக்கு வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.